Hi friends, welcome to Vithya's Kitchen. இன்றைக்கி நம்ம சேனலில் பூண்டு முறுக்கு எப்படி செய்கிறதுன்னு தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போய் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஒரு பவுலில் 1/4 கிலோ அளவு புழுங்கல் அரிசி எடுத்திருக்கேன், இட்லி அரிசி. இதை இப்போது நல்லா தண்ணி ஊற்றி 2 தடவை வாஷ் பண்ணி எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி நல்லா கிளஞ்சி வாஷ் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் மறுபடியும் அதில் தண்ணி ஊற்றி ஒரு 3 மணி நேரத்துக்கு இதை நல்லா ஊற விடணும். 3 மணி நேரத்துக்கு அப்புறம் பாருங்கள், இப்போ அரிசி நல்லா ஊறிடுச்சு. இப்போ இதை ஒரு மிக்ஸி ஜாரில் சேர்த்து நல்லா நைஸாக பேஸ்ட்டாக அரைச்சி எடுக்க போகிறோம். நம்ம கம்மியான அளவில் செய்கிறதுனால தான் மிக்ஸி ஜார்லேயே அரிசி அரைச்சி எடுத்துக்கிறோம். அப்படி நிறையா செய்கிறீங்கன்னா கிரைண்டரில் அரைச்சி எடுத்துக்கோங்க. அடுத்ததாக 125 கிராம் அளவுக்கு பொட்டுக்கடலை எடுத்திருக்கேன். இப்போ இதை நல்லா நைஸாக அரைச்சி பவுடராக எடுத்துக்கலாம். பாருங்கள், இதையும் இப்போ எடுத்தாச்சு. 25 கிராம் அளவு பூண்டை மிக்ஸி ஜாரில் சேர்த்து நல்லா பேஸ்ட்டை அரைச்சி எடுத்துக்கலாம். தண்ணி எதுவும் சேர்க்கக்கூடாது. இப்போது நம்மளோட பூண்டு பேஸ்ட்டும் ரெடி ஆயிடுச்சு. நம்ம ஊற வச்சு அரைச்ச புழுங்கலரிசி மாவு வந்து இந்த மாதிரி கன்சிஸ்டன்சியில் இருக்கணும். நல்ல ஒரு லிக்விட் கன்சிஸ்டன்சியில், இந்த மாதிரி ஒரு ஃப்ளூயிட் கன்சிஸ்டன்சியில் இருக்கணும். இப்போ ஒரு பவுலில் நம்ம அரைச்சி வச்சுருக்க இந்த மாவை சேர்த்துடலாம். இது கூடவே நம்ம அரைச்ச பூண்டு பேஸ்ட் சேர்த்துக்கலாம். 25 கிராம் அளவு சேர்த்துக்கிறேன். கூடவே தேவையான அளவு உப்பு. நம்ம 125 கிராம் அளவு பொட்டுக்கடலை அரைச்சி வச்சுருந்தோம் இல்லையா, அந்த மாவை கொஞ்சம் கொஞ்சமாக மிக்ஸ் பண்ணி பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. ஃபஸ்ட்டு ஒரு 50 கிராம் சேர்த்துருக்கேன். மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம தேவையான அளவு சேர்த்துக்கலாம். மறுபடியும் இன்னொரு 50 கிராம் அளவு சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு இதை நல்லா பிசைஞ்சுக்கலாம். பேலன்ஸ் உள்ள 25 கிராம் பொட்டுக்கடலை மாவையுமே சேர்த்துட்டேன். மொத்தமாக இதில் 125 கிராம் அளவு பொட்டுக்கடலை மாவு சேர்த்துருக்கேன். இது வந்து சரியான அளவாக இருக்கும். பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா பிசைஞ்சு எடுத்தாச்சு. அடுத்ததாக ஒரு பாத்திரத்தில் எண்ணெய் ஊற்றி ஸ்டவ் ஆன் பண்ணி வச்சுருக்கேன். இப்போது இந்த எண்ணெய் சூடானதும் இதிலேருந்து 2 ஸ்பூன் அளவு எடுத்து நம்ம மிக்ஸ் பண்ணி வச்சுருக்க மாவில் சேர்த்துக்கணும். நல்லா சூடாக நம்ம இதில் சேர்த்து மிக்ஸ் பண்ணணும். கையில் சுடாது உங்களுக்கு பிசையும் போது, ஏன்னா மாவில் ஈரப்பதம் இருக்கும் இல்லையா, அதனால நீங்கள் சூடாக எண்ணெய் ஊற்றி கையால் மிக்ஸ் பண்ணும்போது உங்களுக்கு அவ்வளோவா சூடு தெரியாது. இந்த மாதிரி 3 ஹோல்ஸ் இருக்க முறுக்கச்சில் தான் நம்ம இன்றைக்கி முறுக்கு சுற்ற போகிறோம். உங்களுக்கு எந்த ஹோல்ஸில் வேணுனாலும் நீங்கள் சுட்டுக்கலாம். நான் இன்றைக்கி 3 ஹோல்ஸ் உள்ளது எடுத்திருக்கேன். இந்த முறுக்கச்சில் நல்லா எண்ணெய் அப்ளை பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா மாவு உள்ளே சேர்த்துக்கோங்க. இப்போது இதை நம்ம க்ளோஸ் பண்ணிடலாம்.
இந்த மாதிரி கரண்டியை திருப்பி வச்சுட்டு நம்ம முறுக்கு பிழிஞ்சிக்கலாம். நான் வந்து மீடியம் சைஸில் தான் இன்றைக்கி முறுக்கு புளிய போகிறேன். நீங்கள் இதே சின்ன சின்னதாக வேணும் அப்படின்னாலும் கடையில் கிடைக்கிற மாதிரி சின்ன சின்ன முறுக்காக நீங்கள் பிழிஞ்சிக்கலாம். இல்லை உங்களுக்கு இதை விட பெருசாக வேணும்னாலும் நீங்கள் பிழிஞ்சிக்கலாம். உங்களுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் எப்படி வேணுமோ அதை பிழிஞ்சுக்கோங்க. நான் இன்றைக்கி மீடியம் சைஸில் செய்கிறேன். முறுக்கு சுடுறதுக்கு முன்னாடி எண்ணெய் வந்து நல்லா காஞ்சிருக்கணும். நீங்கள் எண்ணெயில் வந்து ஒரு சின்ன பீஸ் அளவு மாவு எடுத்து போட்டு பாருங்கள். போட்டோன்னே அது மேலே வரணும். அப்போ தான் எண்ணெய் நல்லா காஞ்சிருக்குன்னு அர்த்தம். அதுக்கப்புறம் தான் நீங்கள் முறுக்கை ஒன்று ஒன்றா பிழிஞ்சு உள்ளே சேர்க்கணும். உங்கள் குழந்தைங்களுக்கெல்லாம் கண்டிப்பாக இந்த பூண்டு முறுக்கை செஞ்சு கொடுத்து பாருங்கள். இதோட ஃப்ளேவர், டேஸ்ட் எல்லாமே ரொம்ப சூப்பராக இருக்கும். ரொம்பவே விரும்பி சாப்பிடுவாங்க. ஒரு சைடு இது நல்லா வெந்த அப்புறமா இப்போ நம்ம திருப்பி விட்டுக்கலாம். திருப்பி விட்டதுக்கப்புறமா இது நல்லா வேகட்டும். பபுள்ஸ் அடங்கினதுக்கப்புறம் தான் நம்ம முறுக்கை இந்த எண்ணெயிலேருந்து வெளியில் எடுக்கணும். பாருங்கள், இப்போ பபுள்ஸ்லாம் அடங்கிருச்சு. நம்ம எடுத்துடலாம். இந்த முறுக்கு வந்து பூண்டு கலர்லேயே தான் இருக்கும், ஒயிட்டாக தான் இருக்கும், செவக்காது. இந்த தீபாவளிக்கு எப்பயும் போல் நீங்கள் முறுக்கு சுடாமல் இந்த மாதிரி பூண்டு முறுக்கை ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப சூப்பராக இருக்கும் இதோட டேஸ்ட்டு. உங்கள் வீட்டில் உள்ள எல்லாருமே உங்களை பாராட்டுவாங்க. ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்கள் கமெண்ட்ஸை சொல்லுங்கள். இன்றைக்கி நம்ம சேனலில் போட்டிருந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறுபடியும் நாளைக்கு நம்மளோட சேனலில் இன்னொரு ரெசிபியோடு பார்க்கலாம்.